வெள்ளை குருவிக்கார் விஷ்ணு போகம் ஒளி கருப்பு சம்பா காட்டு சம்பா தேங்காய் தேங்காய்ப்பூ சம்பா காட்டு குத்தாளம் சேலம் சன்னா பாசுமதி புழுதிக்கார் பாலகுடவாளை வாசன சீரக சம்பா கொசுவ குத்தாலை இல்பை பூ சம்பா துளசி வாசக சீரக சம்பா சின்ன பொன்னி சிகப்பு கவுனி கொட்டார சம்பா சீரக சம்பா கந்தசாலா பனங்காட்டு குடவாலை சன்னச்சம்பா இரவை பாண்டி செம்பிலி சம்பா நவரா கருத்தக்கார் கிச்சலி சம்பா கைவர சம்பா சேலம் சன்னா தூயமல்லி வாழைப்பூ சம்பா தங்க சம்பா நீல சம்பா மணல்வாரி கருடன் சம்பா கட்டை சம்பா ஆத்தூர் கிச்சலி குந்தாவி சிகப்பு குருவிக்கார் கூம்பாலை கூலரக்கன் கவுனி பூவன் சம்பா முற்றின் சன்னம் சண்டிக்கார் கருப்பு கவுனி மாப்பிளை சம்பா மடுமுழுங்கி ஒட்டடையாய் வாழன் சம்பா சம்பா மோசனம் கண்டவாரி சம்பா வெள்ளை மிளகு சம்பா காடைக்கலுத்தான் நீலம் சம்பா ஜவ்வாது மலனல் வைகுண்டா கம்பத்கார் கலியன் சம்பா அடுக்குனல் செங்கார் ராஜவன்னார் சொர்ணவாரி சூரக்குருவை வெல்லைக்குடவாலை சூலக்குணுவை நொருகன் பெருங்கார் பூம்பாலை வாளான் கொத்தமல்லி சம்பா சொர்ணமசூரி வை பயகுண்டா பச்சை பெருமாள் பசரம் கோணகுருவை புழுதிக்கார் கருப்பு பாசுமதி வீதி வடங்கான் கண்டசாலி கொல்லிக்கார் செம்பினி டெல்லி போகலு கச்ச கும்பாலை மதிமுனி ரசகடம் கம்பச்சம்பா கொச்சின் சம்பா செம்பாலை வெளியான் ராஜமுடி மேனியன் காட்டுவாணிமம் சடைக்கார் சம்பா மரணல் கல்லுண்டை செம்பினி பிரியன் காஷ்மீர்தால் கார்னல் மொட்டக்கூர் ராஜமல்லி ஜீரா

கிளிமூக்கு வரைத்தான் திரிகத்தை மணிக்கத்தை சந்தனமிளகி கொடைக்கினியாசி சிறுமிளகி பெருமிளகி கருமிளகி செம்மிளகி வெள்ளைமிளகி பிள்ளைமிளகு கலற்பாலை ராமக்களி கிச்சடி சின்னார் புத்தகை சம்பா நன்றி வணக்கம்